என் மனம் மனம் மனதில் வந்து ஒரு சிந்தனையா, அதில் வந்து என்னென்னா, இப்போ நமக்குள்ள ஒரு நம்ம தப்பு பண்ணுறோன்னா நம்ம மனசுக்குள்ளே வந்து ஒன்று சொல்லுது, இது தப்பு தான். அப்போ தப்பு தான்னு ஒன்று சொல்லுதுல்ல, அது என்ன? இப்போ நான் நான் கேட்குறேன்ல, அப்போ நான் யார்? அது அது சொல்கிற என்கிட்ட சொல்கிறது யார்?
மனசு தான் பேசுது,
இரண்டுமே மனது தானா ஐயா?
ரெண்டுமே மனசு தான். இப்போ மனம்ன்றது ஒரு வினாடிக்கு வினாடி மூச்சு எவ்வளோ வந்துன்னுக்குதோ அவ்வளவும் மனமாக இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மனமாகப்பட்ட மூச்சாகப்பட்ட மனம் ஒரு வினாடிக்கு ஒரு எண்ணம் வரும். ஒரு காரியம் செய்வோம், ஆ இதை செய்யலாம் நல்லதுதான் அப்படின்னும். திருப்பி கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு செகண்ட் போட்டு ஐயோ இது வானா, இது வம்பா போடும் பொழுதுன்னு நினைக்கிறோம். எல்லாமே இகத்தில் மனத்தினுடைய செயல்தான். மனம் இல்லைன்னா இக வாழ்வே கிடையாது. மகானுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்னா, மகான் மனசு இல்லாத உட்கார்ந்தான், அதனால வேற்றுமை இல்லாமல் இருப்பான். ஆனால் மனுஷனுக்கு மனம் இருக்குது, அதனால வேற்றுமைகள் ஜாதி மதம் மொழி எல்லாமே இருக்குது. அதனால அந்த மனம் ஏற்படுத்துகிற எண்ணங்கள் தான் கேள்விகளாக வர்றது. அந்த கேள்விகள் தான் செயலாக மாறுறது. அதனால எல்லாமே மன சம்பந்தப்பட்ட விஷயம்தான். சொல்லு.
ஏ உயிரும் ஆன்மாவும் வேற வேறையா இல்லை உயிரும் ஆன்மாவும்?
உயிர் வேற, ஆன்மா வேற, ஜீவன் வேற, மூணு பொருளாக இருக்குது உடலுக்குள்ள. இப்போ ஒரே ஒரு க கண்ணை வச்சிருந்தா என்ன மனுஷனுக்கு எல்லாத்தையும் பார்ப்பான் இல்லையா? ஏன் ரெண்டு கண்ணை வச்சான்? ஏன் ரெண்டு காதை வைக்கணும்? ஒரு காதில் கேட்டால் போதாதா? அதனால உடலுக்குள்ள முப்பொருளாக இருக்குது. அகார உகாரம் மகாரம். அகாரம்னா நெருப்பு, மகாரம்னா காற்று, உகாரம்னா சப்தம். இந்த சப்த உகாரம்ன்றது இல்லைன்னா நீ பேச மாட்ட, குரலே வராது, சத்தமே இருக்காது.
அப்போ நா- நாதம் நாதமும் ஒளியும் சேர்ந்தது தான் ஆன்மாவா?
ஆமாம், இதெல்லாம் ஒரு உபதேசத்துல நீ அறிய முடியாது. இன்னொரு பத்து வருஷம் வந்தீங்கன்னா அப்போ அறிவு. மனிதன் அவனுடைய வாழ்க்கை எதை சாதிச்ச நீ நீ நல்லா சம்பாதிச்ச, நிறைய ஒரு நூறு கோடி வச்சுக்கிற, நல்லா நீ சாப்பிட போற. ஆனால் எனக்கு நூறு கோடி இருக்குதுங்க, எனக்கு மரணம் கிடையாது. அவர் ஒன்றும் இல்லை இருக்கிறாரு, அவர் செத்து போயிடுவாருன்னு வாழ்ந்தீங்கன்னா பரவாயில்ல, அவர் வாழ போறாருப்பா நூறு வயசு. ஏன்னா அவனை விட துட்டு இல்லாதவனை விட துட்டு இருக்கிறவன் பொட்டுன்னு ஹார்ட் அட்டாக்ல சாவர.
அப்புறம் உன் நூறு கோடி எங்கடாங்க காப்பாத்தும்? கடவுள் நினைச்சால் மட்டும்தான் ஒரு மனிதனால வாழ முடியும். வைத்தியம் நினைச்சு வாழ்ந்துட முடியாது. வைத்தியம் நினைச்சு வாழ்ந்தான்னா வைத்தியம் மட்டும் ஒருத்தன் கூட சாப்பிட மாட்டான். ஏன்னா அவன் ஏத்துற மருந்தை கடவுள் உள்ள இருந்து ஏத்துக்கினா தான் ஏத்துக்குவான். ஆ மருந்து ஏத்துக்குச்சுங்க, அது போச்சு பாருங்கணும். கடவுள் அதை ஏத்துக்கல, வெளித்தள்ளினா ஏங்க ஓமாங்க மருந்தை ஏத்துக்கலாம், அவள் தாங்க அவர் துபாய் போடுவாருங்க அப்படின்வான். அப்போ இறைவன் உன்னுடைய உடலுக்குள்ள வாழற வரைக்கும் தான் உன்னுடைய நடமாட்டம், மாட்டங்கள், பாட்டங்கள் எல்லாமே. இறைவன் உன்னை விட்டு வெளியே போனான்னா நீ இந்த உலகத்துல இருக்க மாட்ட. இருக்கும் போதே இறைவனை நாடிடு. அதுக்காக தான் இந்த உடல் அமைப்பு வந்தது. அதை மறந்து நீ பணமோ வாழ்க்கைன்னா என்ன சாதிக்க போற? சொல்லுவாங்க பழமொழி, நல்ல வாய் சம்பாதிச்சு நார வாயம் கொண்டு போறாங்க. நீ நல்ல சம்பாதிச்சு வச்சா சம்மந்தமே இல்லாத சாப்பிட்டுன்னு உட்காந்துப்பான். வாழும்போது நல்லதை செய்து பழகு, அதுவே உன் வாழ்க்கைக்கு சிறந்தது.
அப்பா அப்பா சொல்லுவார்.
ஆத்மா வணக்கம் ஐயா.
அவரை பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்க, உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும், அவர் வயசு அப்படி தெரியும். ஆனால் அவர் வந்து இங்கே வந்து உக்காந்துட்டார்னா அந்த பாவனை வேற மாதிரி, நெருப்பு மாதிரி ஆகிடுவார். எங்கேருந்து தான் அவ்வளோ சக்தி வருதுன்னு யாரும் கணக்கிடவே முடியாது. சாப்பிட மாட்டார், எதை பற்றியும் யோசிக்க மாட்டார், டீ மட்டும் குடிப்பார். எப்பா டீ கொடுப்பா டீ கொடுப்பான்னு அவரும் சாப்பிடாரு. இங்கே இருக்கிற எல்லாரும் சாப்பிட்டே ஆகணும். அந்த மாதிரி அந்த நோக்கம் அவருக்கு நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் சாப்பாட்டை பற்றி யோசிப்பார். நாமளும் அவரோட சீடர் தானே, அதை முடித்தாதான் அடுத்த வேலைக்கு போகணும். இதுக்கு இடையில மணிக்கணக்கானாலும் சரி நாலு கணக்கு போட்டோ பார்த்துக்கலாம் அப்படின்னு போயினே இருக்க வேண்டியது தான் வரும். பார்த்துக்கலாம். சொல்லுமா.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்மா.
ஐயா, நான் பாடம் நல்லா தான் பண்ணிக்கின்னு இருந்தேன் பண்ணிக்கின்னு இருந்தேன் நல்லா வெளிச்சம் வந்தது, வண்டி இது எதோ ஏதோ நல்லா இதுவெல்லாம் வந்தது நீங்கள் சொல்கிற மாதிரி.
சந்தோஷமா.
அதுக்கப்புறம் அப்படியே குறைஞ்சி போச்சு ஐயா. ரெண்டாவது அந்த நிலைமைக்கு போக முடியலையா ஐயா?
ஏன் கேட்குறீங்களா?
ஆ நீங்கள் சொல் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே குறைஞ்சி போச்சு, எல்லாமே மாயை மறைக்கிறான்ற மாதிரி.
அதுதான்
ஆனால் நான் உடலை பாடம் மட்டும் பண்ணிக்கினே இருக்கிறேன்.
அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன்,
கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குது, நம்ம நிலை மாறுறது எனக்கே தெரியுது தெரியுது.
தெரியுதா? பாடம் பண்ணுறது மட்டும்தான் உங்கள் வேலை, புரியுதா?
ம் ம்
கடல் எப்படி மழை பெய்யுது சொல்லுங்க பார்ப்போம். பூமியில் மழை பெய்யணும், அந்த மழை எப்படி வரும் சொல்லுங்கள், விளக்கம் சொல்லுங்கள்.
ம் கடல்லேருந்து தண்ணி ஆவியாக போகிறதுனால மேகத்துலேருந்து மழை பெய்யுது.
வருது.
ம்
எப்போனா கடல் தண்ணி ஆவி ஆகுது யாராவது பார்த்துக்கிறோமா?
இல்லை
எதை வச்சு நம்புறீங்க? நீ பார்க்கல சாமி, பார்க்காதனால நம்பாமல் இருப்பியா?
ம் இல்லை.
அங்கே அதான் நடக்குது, ஆனால் விஷுவலாக தெரியாது. பாடம் பண்ணுறான், என்னால் உணர முடியலன்னு ஒரு நிலை வந்தாலும் உணர முடிய தகுதி உனக்கு இல்லையே தவிர அங்கே நடக்கலைன்ற விஷயம் இல்லை. நாம் என்ன பண்ணணும்? பாடம் மட்டும்தான் பண்ணணும். இது என்ன பண்ணுமோ அதை பண்ணும். சில டைமில் நம்மளால் அதை உணர முடியாத நிலை வரலாம். ஏன்னா நாம் எது கூட உறவாடிங்கிறோம்? மனசு கூட உறவாடிங்கிறோம். மனம் என்ன பண்ணோம்? ஒரு விஷயத்த எல்லாம் புரிஞ்ச மாதிரி நம்ம காட்டி கொடுக்கும். இவன் இப்படியே போனால் தப்பிச்சு போயிடுவான்னு அப்படியே மறைக்கும்.
நீங்க இப்போ ஆரம்பத்துல சொன்னீங்களே, அது மொத்தமே இதுவாச்சு. அது எப்படி சொல்றது? நல்லதை மட்டும் சொல்றமே, கெட்டதும் சொன்னாதான் நாலு பேருக்கு புரியும் அப்படின்றதான். இவ்வளோ நேரம் வரலாமா வரக்கூடாதா வரலாமா அப்படின்றதுனால வந்த ஐயா.
அதுதான் அதுதான் இப்படி ஒரு நிலை வரும்.
ஆ
உங்களால் உணர முடியல, என்னால் கவனிக்க முடியல என்னாலும் அங்கே அதுதான் நடக்கும். அதை தவிர்த்து வேறு ஒன்றும் நடக்காது. ஏன்னா இங்கே ரெண்டு பாதை கிடையாது. இப்படி போய் அப்படி வரலான்னா வாய்ப்பு கிடையாது. இது ஒன்வே போனால் நேராக கைலாசம் தான் போகணும். வேற ஒரு ரூட்டு வாய்ப்பே கிடையாது. போகிறது மட்டும் நம்ம வேலை. புரியுதுங்களா?
ஆனா செஞ்சுக்கிட்டாங்கிற பாடம்லாம் விடலை.
அவ்வளோதான்.
எனக்கு வந்தாலும் சரி வரலன்னாலும் சரி எதுவானாலும் சரி என் வேலையை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். என்னால் உணர முடிஞ்சாலும் முடியலனாலும் என் பாடத்தை நான் விடலை.
ரைட். அதை செஞ்சீங்கன்னா இந்த நிலை மாறும்.
ஏன்னா நல்ல அனுபவம் வரும்போதெல்லாம் சொல்லிட்டு இந்த நிலை வரும்போது சொல்லலைன்னா அப்போ நம்மளும் ஒரு இது தானே,
ஆமாம் ஆமாம்.
அதையும் சொன்னா தானே தெரியும்.
ஏன்னா எல்லாருக்கும் தெரியணும். ஏன்னா நீங்கள் சொல்லிட்டீங்க, சொல்லாமல் கூட்டத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறான்னு தெரியாது.
ஆ ஆமா, இப்போ முதல்லயே வந்து சொல்லலான்னு இந்த நீங்க சொல்லும் போது எல்லாமே வந்தது எனக்கு. எல்லாமே நீங்க சொன்னது அத்தனையுமே இருக்குது. ஆனா அதை சொன்னாதானே இன்னொருத்தருக்கு புரியும், நம்மளுக்கு இப்படி இருக்குதே அப்படின்றதுனால தான் சொல்ல வந்தேன் ஐயா.
நல்லது நல்லதும்மா, நல்லது.
இப்போ ஏதாவது ஒன்று செய்யணும்னா கூட இந்த பாதையில் வந்ததுனால ஐயோ நம்ம இப்படி செய்யறோமே அப்படி செய்யறோமே அது தப்பு இல்லாவா, நாலு பேர் கிடைக்கணுமே, நம்ம ஒண்டியா இது பண்ணிட்டா எப்படி, நம்மளும் செஞ்சாதானே, நம்ம வாங்கி மட்டும் சாப்பிட்டா போதுமா, நம்மளும் கொடுத்தாதானே இன்னொருத்தருக்கு போவோம் அப்படின்ற எண்ணம் அப்படின்ற அச்சம் எல்லாமே வருது ஐயா.
இது தெரிஞ்சு
கொஞ்சம் கொஞ்சமா இதுவாகுது.
நல்லது நல்லதும்மா. ஆனால் நான் செய்கிறேன்ற பவானி போகாமல் செஞ்சீங்கன்னா இல்லை சொல்லிடுறேன், நம்மளை அறியாமலே அது வந்துடும்.
இல்லை இல்லை நானுன்றது இல்லை. ம் ஆ
பார்த்து நடந்துக்காங்க. சரிங்களா?
ஆ சரிங்க ஐயா. ஐயா என்னால் முடிஞ்சது இது எப்போ கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு இதெல்லாம் கொடுக்கலாமா?
அங்கே கொடுத்து எழுதிங்கம்மா. இங்கே என்ன பண்ணுவோம்? இங்கேயும் ஒரு கவர் பேர் அப்போ தான் அப்படியே தான் கிடக்கு.
இதையும் அப்படியே கொடுத்துருங்க ஐயா. இது எழுதணும் நல்லா எனக்கு ஒன்றும் இல்லை ஐயா. ஐயா இருக்கும் போதே கொடுக்கணும்னு இதெல்லாம் கொடுக்கலாமா அது கொடுக்கக்கூடாதான்னு எனக்கு தெரியாது. என்னால் முடிஞ்சது ஐயா. ஆத்மா வணக்கம் ஐயா.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு.
சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.